எண்ணற்ற பானங்கள் விடுத்தும் கர்ணன் உயிர் போகாமல் அவன் செய்த தான தர்ம தேவதையானவள் அவன் உயிரை காத்துக் கொண்டிருக்கிறான். அவன் செய்த அந்த புண்ணிய பலனை தானமாக பெற்றால்தான் நின் உயிர் மாளும். ஆகையினாலே இப்பொழுதே இந்த உருவத்தை மாற்றி ஒரு ஏழ்மை பிராமணனாக வந்து அவன் செய்த அந்த புண்ணியத்தை எல்லாம் தானமாக பெறுகிறேன். ஹரிரோ ஹரி.
இஞ்சி கத்தரி மிதினம் கொஞ்சம் நெய்தான் வேண்டும். அருமறைகளு அந்த அழகு படைத்த ஐயன் அந்த நதிதோர் மேவினார். எடிக மூதேவி நாசமா போடும். கண்ண கரியேன்னு எப்படி வந்திருக்கா பாரு. பிராமணா என்ன சோப்பா தீர்த்து கொண்டுட்டு பொண்ணு நடந்துட்டு என்ன சோப்பா வந்திருக்கா. கண்ணன் கரியேன்னு உட்காந்து மூதேவி நாசமா போடும். எடிகா சூத்ரா பிஞ்சி, ஏ சூத்ரா பிஞ்சி,
என்ன சுவாமி
எடிக சூத்ரா பிஞ்சியா
காக்கா சிவப்பு இருக்கிறீங்க, நீங்க வந்து சிவப்பு இருக்கிறீங்க.
தெரிஞ்ச எடிகா. இப்பொழுது நான் எப்படி எதற்காக வந்திருக்கிறேன்?
எதற்காக வந்திருக்கிறீங்க?
கர்ணன் செய்த புண்ணியத்தை தாரை வார்த்து வாங்க வேண்டும் என்று வந்திருக்கேன். ஏன் அந்த புண்ணியமானது அவனை உயிர் போக விடாமல் தர்ம தேவதைகள் எல்லாம் சூழ்ந்து கொண்டு.
ஏன் காத்து கொண்டிருக்கிறாங்க?
ஆகையாலே நானும் அங்க தேசம் சென்றேன். கர்ணமகாராஜாவை காணலாம் என்று அங்க தேசத்தில் இல்லை,
அங்கதாசில் இல்லை, குருட்சேத்திரத்தில் இருக்கிறாரு.
துரியோதனத்திலே இருப்பதாக தெரிவித்தார்கள்.
ஆமா,
துரியோதனத்திலே சென்றேன். குருட்சேத்திர பூமி சென்று பார்த்தா தெரிவித்தார். இப்பொழுது குருட்சேத்திர பூமிக்கு சென்று நானும் அந்த தான தர்மத்தை தாரை வார்த்து வாங்கி வருகிறேன்.
போய் வாருங்கள், போய் வாருங்கள்.
அருமறைகளும் அந்த அழகு படைத்த ஐயன்
போலாமா?
நாராயணே, நான் ஒரு ஏழ்மை பிராமணா.
என்னுடைய மகனுக்கோ பூர்வ திருமணம் செய்ய வேண்டும். ஆகையாலே என்னிடத்திலே பொன் பொருள் இல்லை. ஆகையால் உன்னிடத்தே இருக்க முடியாத பொன் பொருள் கொடுத்தால் நான் தன்யனானே சுவாமி.
சுவாமி, அடியே நமஸ்காரம் செய்கிறேன்.
தீர்காசி தீர்காசி தீர்காசி.
அங்க தேசத்தில் இருக்கும் பொழுது வந்து கர்ணமகாராஜனே ஆட வேண்டும் என்று கேட்டிருந்தால் உங்கள் முகக்குறிப்பை அறிந்து இந்த பொருளை தான் ஆடி வந்திருக்கிறீர்கள் என்று வாரி வாரி கொடுத்திருப்பீர்கள், கொடுத்திருப்பேன்.
ஐயோ பாவம். ஆமா
இந்த போர்க்கள பூமியிலே பூ உலகம் போப்போ என்று சொல்ல, வாழ் உலகம் வாவா என்று அழைக்க மரண வேதனையிலே கொண்டிருக்கின்றேன்.
சொல்லு, அழைக்க
கடைசி நேரத்தில் என்னிடத்தில் இருக்கும் பொருளை கேட்டு கன்யனாக்குங்கள் சுவாமி.
உன்னிடத்திலே இருக்க முடியாத பொருள்தான் கேட்க வந்திருக்கின்றேன்.
என்னவோ ஆதி முதல்
ஆமா, ஆதி முதல் நீங்கள் எத்தனை தானம் செய்தீங்க?
தானமோ 32, அன்னதான பலனை நீக்கி மீதி 31 தான தர்மங்கள் செய்திருக்கிறேன் ஐயா.
உண்மை. ஐயோ பாவமே, 31 தானம் செய்திருக்க அன்னதான பலன் செய்யவில்லையா?
இல்லை சுவாமி,
என்ன செய்வது? ஆனால் இருந்தாலும் நீ செய்த 31 தான தர்மத்தை தாரை வார்த்து தத்தை செய்து இந்த ஏழ்மை பிராமணர் கொடுத்துருங்களா?
கன்யனானேன் சுவாமி. கடைசி நேரத்தில் கண்ணனை தானம் கேட்டோம் இல்லை என்று சொன்னான் என்று அவ சொல்லுக்கு ஆளாக்காமல் கடைசி நேரத்திலும் கொடுத்தான் கண்ணன் என்று நல்ல சொல்லுக்கு ஆளாக்கினீர்கள். கன்யனானேன். அந்த தானத்தை உமக்கு தானம் தர வேண்டும் என்றால் எள் வேண்டும், தர்ப வேண்டும், பச்சரிசி வேண்டும், மாவிலை வேண்டும், மஞ்சள் குங்குமம் வேண்டும், இவையெல்லாம் செப்பு காசு வேண்டும். இவையெல்லாம் இருந்தாலும் இல்லை என்றாலும், இவையெல்லாம் இருந்தாலும் இல்லை என்றாலும் ஜலம் தேவை.
இருந்தாலும்
போர்க்காலம் முழுவதும் உதிர வெள்ளமாகவே இருக்கிறதே, ஜலத்திற்கு நான் எங்கே செல்வேன் சுவாமி?
உண்மைதானே. நானும் ஒரு வழியிலே ஒரு புண்ணியவதனை செய்து வந்தேன். அங்க எள் கிடைத்தது, தர்மம் கிடைத்தது, செப்பு காசு கிடைத்தது. ஆனால் ஜலம் தான் இல்லை. ஜலம் இல்லை என்று நீ கஷ்டப்பட வேண்டாம். ஜலம் இல்லை என்று நீ கஷ்டப்பட வேண்டாம். நீ செய்த தர்மத்திலே உனக்கு எதிராளியானவன் பான் தைத்திருக்கின்றார் உன் மார்பிலே. அந்த பானத்தை கொஞ்சம் அசக்கினால் குருதி என்று சொல்லும்படியான உதிரமானது வரும்.
அசைக்கினார்.
அந்த உதிரத்தை ஜலமாக பாவித்து இந்த ஏழு பிராமணர்களுக்கு தாரை வார்த்து தத்தை செய்து கொடுத்துருங்களா?
பிராமணர்கள் உதிரத்தை கண்டால் சாத வழி ஓடுவார்களாம்.
என்ன செய்வது? வறுமை
ஆனால் அதே பிராமணர் உதிரத்தால் உதிரத்தை ஜலமாக பாவித்து தானம் கேட்கின்றீர்கள்.
வறுமை
ஏதோ என்னை சுற்றி மாயிலை சூழ்ந்து கொண்டிருக்கிறது, எமக்குத்தான் ஒன்று புரியவில்லை. ஆனால் கண்ணியனானேன் சுவாமி.
வறுமை வறுமை வறுமை.
மாயவர் செய்த தீங்கால் பதிமிரந்த தனக்கு கோடைகள் நெஞ்சில் கட்டி குருதி வருகுதி போ.
ஏழை நான் செய்ததானும் என்னிடம் கேட்டதாலே தாழவே தருகின்றேன், தயங்காமல் பெற்றுக்கொள்ளும்.
ஒரே போய் புடிச்சுக்கொன்றா.
நான் ஆதி முதல் எத்தனை தான தர்மம் செய்தேனோ அதை உமக்கு தானமாக தருகிறேன், இதை பெற்றுக் கொள்ளுங்கள்.
போன்ல
அப்படியே
கையில் கொடு.
இப்பொழுது இந்த பிராமண வடிவத்திற்கு ராதா ருக்மணி சுபாதா வந்து அந்த கண்ணனுக்கு கடு தரிசனம் அளிக்க போகின்றேன், வருகின்றேன்.
கருணாமகனாய் வந்தா கர்ணா, உன் மூலக்கண்ணை நீக்கி ஞானக்கண் அழைத்திருக்கின்றேன், விழித்துப்பார் எம்மை.
தேடிட பொருளை எல்லாம் செழுமறை எவர்க்கும் இன்றேன், என்னை கூடின மனையாளிற்கு குலையின பலனையின்றேன்.
அதே கிலோ
என்னை நாடியே வளர்த்தோருக்கு நல்கிய உயிரை இன்றேன். வாடி நான் இருக்கும் போது உன் மலரடி கண்டேன் சுவாமி. பெருமானியே, என் வாழ்க்கையில் தேடின பொருளை எல்லாம் வாரி வாரி கொடுத்து வள்ளல் கர்ணன் என்று வேடெடுத்தேன். என் மனைவி பொன்மாலை என்னை மாலையிட்டு வாழ்ந்து வாழாமல் இருந்தாள். அவள் இடத்திலே என் ஜாதி குல பலனை சொல்லி அவள் அன்பையும் பெற்றேன். என மலையென நம்பி வளர்த்தார்கள் துரியனாதிகள். செஞ்சோத்து கடன் தீர்க்க அவர்களுக்கு என் உயிரையும் கொடுக்க சத்தமாகிவிட்டேன். இந்த போர்க்கள பூமியிலே தனித்து தவித்துக் கொண்டிருக்கும் போது உன் மலரடி கண்டேன் சுவாமி, உன் மலரடி கண்டேன்.
சமயத்தில் உனக்கு யாது வர வேண்டும் கேள், தருகிறேன்.
வரமா? வர வேண்டாம், எனக்கு உங்கள் பதம் தான் வேண்டும். ஏன்னா நீங்க கொடுக்குற ஆள் இல்லை, கொடுக்குறது வாங்கி போற ஆள். எனக்கு ஒரு ரொம்ப நாளா ஒரு எண்ணம், பாண்டவர்கள் ஐவர் தானே அவனுக்கு அத்தமில்லை, நான் அத்தமில்லை இல்லையா?
நீயும் அத்தை பிள்ளைதான், அவர்களும் அத்தை பிள்ளைதான்.
அப்ப என்னை ஏன் இப்படி வஞ்சித்தீர்கள் ஐயா?
எல்லாம் முன் வினை பயன். முப்பிறவிலே தானாசுரனாக பிறந்த நீ
பிறந்தேன் நரநாராயணனாக அவதாரம் எடுத்து
மனைவியை துன்புறுத்தினாய். அது மட்டுமல்லாது தேவர்களை எல்லாம் மதம் செய்தாய். தேவர்களெல்லாம் ஓடி வந்து என்னிடத்தில் முறையிட்டார்கள்.
ஆமாம்,
உன்னை கொல்ல நரன் என்ற ஒரு உருவமும் நாராயணன் என்ற உருவமும் எடுத்து ஒருத்தர் தவத்திலேயும் ஒருவர் யுத்தமும் செய்து 999 குண்டலத்தை எடுத்தேன்.
இப்படியே மிஞ்சியது ஒரே ஒரு கவச குண்டலம். தேவர் மூவர் இடத்திலே அபயம் கேட்டேன், யாரும் கொடுக்கவில்லை.
ஒரு குண்டலத்துடன் கவசத்துடன் தப்பித்து சென்று சூரியனிடம் அபயஸ்தம் கேட்டார்.
அவர் தான் எனக்கு அபயஸ்தம் கொடுத்தார். அந்த பலன் தான் என்னவோ இந்த பிறவியில் அவருக்கு மகனாக பிறந்திருக்கிறேன்.
சூரியன் அபயஸ்தம் கொடுக்கிற போது எடுத்த சக்கரத்தின் சிரத்தின் மீது விழுக்கின்ற நேரம் சூரிய நாராயணன் தோன்றினார். சுவாமி, அபயம் கொடுத்து விட்டேன், ஆதரித்து விட்டேன். அடுத்த பிரிவிலே நானே சந்தர்ப்பம் தருகிறேன், உங்கள் பகையை முடித்துக் கொள்ளுங்கள் என்றார்.
பரசுராமரத்திலே கல்விகளை பயிலும் பொழுது பிரம்மாஸ்திரம் ஒன்றுதான், அதுவும் கற்றுக் கொடுத்தார். கர்ணா எனக்கு நிதிரை வருகிறது என்று தெரிவித்தார். அவர் இந்த துடையிலே, வலது துடையிலே சிரத்தை வைத்து உறங்கிக் கொண்டிருக்கிறார். எங்கிருந்தோ பாழும் கருவண்டானதோ இந்த துடையிலே இப்புறம் நுழைந்த வண்டு அப்புறம் வந்தது. துடையிலிருந்து உதிரமானது ஆறாக பெருகி பரசுராமர் திரகத்திலே பட்டு மெய் சிலிர்த்து எழுந்தார். அடே கர்ணா, உண்மையில் பிராமணனா? பிராமணனாக இத்தனை திடதைரியம் இருக்கார். நீ யார்? சுவாமி, உங்களிடத்திலே வித்தையை கற்க பொய் சொல்லி கற்றுக்கொண்டேன், நான் சத்திரியன். அட பாவி, என் விரதத்தையே பாழடைய செய்தாய் அல்லவா? நான் கற்றுக் கொடுத்த வித்தை தகுந்த நேரத்திலே உனக்கு ஞாபகம் வராது போ என்று சாபத்தை கொடுத்தார். அந்த சாபம் தான் நினைவுக்கு வரல. மந்திர பிரயோகம் செய்கிற கணியன்.
அதுதான் குரு துரோகம் என்பார்கள்.
இரண்டாவது, அந்த சாபத்தை பெற்று வரும் பொழுது ரதத்திலே வருகிறேன். ஒரு பிராமணர் ஒரு பசுங்கன்றை ஓட்டி வருகிறார். அந்த பசுங்கன்றானது என் ரதத்தின் சக்கரத்திலே மாட்டி மடிந்தன. அந்த பிராமணன் சாபம் கொடுத்தான். அடே கர்ணா, எந்த ரதத்தின் சக்கரம் என் கன்றை ஏற்றி மடித்ததோ அந்த சக்கரம் ஒரு நாள் பூமியிலே ஆழ்ந்து போக வேண்டும் என்று சாபம் கொடுத்தார். போர்க்கள பூமியிலே ஆழ்ந்தது.
தேவேந்திரன் வந்து கவச குண்டலத்தை பெற்று சென்றான். தாயானவள் வந்து சத்தியம் வாங்கி போனா. சிறுக சிறுக 6 பேர் சாவை என்னை அணுகிவிட்டது. கடைசியிலே எனக்கு என்ன, தாய் இருக்கிறார், தந்தை இருக்கிறார், அண்ணன் தம்பிமார் இருக்கா, தம்பிமார் இருக்காங்க, எல்லாம் பொதுவான மனுஷன், அம்மாங்காரன் தெய்வம் இருக்கிறார். எல்லாம் இந்த போர்க்கால பூமியில நான் அனாதையா இருக்கிறேன் சுவாமி. எனக்கு என்ன உங்கள் பதம் வேண்டும் சுவாமி.
ஆனால் 32 தானம் செய்த ஒருவனுக்கே இந்த பலன் கிடைக்கும்.
ஆகையால்
நீ செய்த தர்ம புண்ணிய பலன் அனைத்தையும் தாரவாத்து கொடுத்தாயல்லவா?
ஆமாம்,
உனக்கு அடுத்த பிறவி அளிக்கின்றேன். அடுத்த பிறவியிலே ஆமாத்தியர் குலத்திலே நீ சிறுதொண்ட பக்தனாகவும், உனது மனைவி வெண்காட்டு நங்கையாகவும், உனது மகன் சீராளனாகவும் பிறந்து சிவனடியாருக்கு சேவை செய்து பேறு பெறும் பெருதொண்டு செய்யும் சிறுதொண்ட பக்தனாக அடுத்த பிறவியில் பிறக்க செய்கிறேன்.
சிறுதொண்டனாகவும் வெண்காட்டு நங்கையாகவும் பிறந்து செய்து
இப்பிறவியில் அளித்திருக்கும் இந்த மோட்சத்தை காலம் சென்ற கந்தசாமி ஐயா அவர்களுக்கு
ஒன்று, அப்பிறவிலே ஈகை என்றால் இல்லை, அந்த அன்னதான பலனை செய்ய நீதான் எனக்கு அருள் பாவிக்க வேண்டும். இந்த பிறவியிலே வாழ்வாங்கு வாழ்ந்தார் அருவை பெரியார். ஆலமரம் போல் தடைத்து அருகோல் துளுர்த்து மூங்கில் போல் வேரோடி பஜனை குழு கந்தசாமி ஐயா. அத்தகைய ஐயா உடல் நலிவுற்று சிவன் பதம் அடைந்திருக்கிறார். அந்த சிவன் பதம் விட்டு உங்கள் வைகுந்த பதவி அடைய வேண்டும் சுவாமி.
அவ்வாறு அவரை என் பதத்தில் ஏற்றி ஜோதி சொரூபத்திலே அவருக்கு காட்சி அளித்து என் சாலோக சாரூப சாமிப சாட்சியம் என்ற முக்தி மோட்ச பதவி அளிக்கின்றேன்.
அது மட்டுமல்லாது நான் பிறக்கும் பொழுதுதான் என் தாயின் மடியிலே தவழவில்லை. நான் மாண்ட செய்தி என் தாயான குந்தமாதேவிக்கு தான் தெரிய வேண்டும். மாண்ட செய்தி தெரிந்தவுடனே மகனே கர்ணா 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 என்று ஓடி வந்து அன்போடு வாரிமான் மீது வளர்த்தி அவள் அழ வேண்டும். அவள் கண்ணிலே விழக்கூடிய தண்ணீர் கண்ணீர் என் மீது விழ வேண்டும். அது மட்டுமல்லாது உன் பாதார விந்தத்தை பார்த்த பிரகாரம் என் உயிர் பிரிய வேண்டும் சுவாமி.
அவ்வாறு ஆகட்டும்.
அப்படியா? நல்லது.
அவையர்களே, என்ன வேணாம்.
கந்தால் வார்த்தை
அன்பு சார்ந்த பெரியோர் அவர்களே, காலம் சென்ற பெரியார் அண்ணா அவர்களுடைய நினைவாக இந்த நாடகம் இனிதே நிறைவேறுகிறது. இங்கே கர்ணன் வேடம் இருக்கும் கீழ்புதுப்பாக்கம் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய கார்த்திகேயன் அண்ணாருக்காக இந்த பட்டு பீதாம்பரத்தையும் பொன்னூருக்காக பட்டுப்புடையும் தானமாக வழங்குகிறார். அண்ணார் எந்த நோய் நொடி இல்லாமல் சகல நல வளம் பெற்று வாழ்வாங்கு வாழ பிரார்த்திக்கப்படுகிறது.
நல்லது.
அவையர்களே, கர்ணன் தானப்பருவம் காட்சித்துடன் முடிவருகிறது.